ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோவில் வந்து நான் வந்து என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, ஒருவன் வந்து ஒரு வினை விதைத்தால் அதுக்கு தக்கன வந்து அவன் வந்து அறுவடை செய்வான். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அதே போல் வந்து நம்ம வந்து என்ன விதிக்கிறோமோ அதுதான் நமக்கு அறுவடையாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு நல்ல செயலை செய்தால் வந்து நமக்கு வந்து அந்த நல்ல செயல் மூலம் நமக்கு வந்து பல நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து ஒரு தீய செயல் செய்தால் அந்த தீய செயல் மூலம் வந்து நமக்கு வந்து ஒரு பல வந்து இந்த தீமைகள் கிடைக்கும். அதை தான் வந்து வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். அதை வந்து தான் இந்த வீடியோவில் ஒரு குட்டி எக்ஸாம்பிளோட உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முனியப்பன் சொல்லிட்டு ஒரு விவசாயி இருந்தான். அவன் வந்து என்னன்னா வெள்ளரிக்காய் வந்து தோட்டம் வந்து வச்சிருந்தான். அப்போ வந்து அவன் வந்து என்ன பண்ணுவானா வந்து வெள்ளரிக்காய் வந்து தோட்டத்தில் வந்து அடிக்கடி வந்து வெள்ளரிக்காய் வந்து காணாமல் போகும். அப்போ வந்து அவன் என்ன நினைப்பான்னா வந்து நம்மளுடைய வெள்ளரிக்காய் வந்து காணாமல் போகுது, இதை வந்து யார் பறிச்சான்னு அவனுக்கு ஒரே டவுட்டாக இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து அவன் தோட்டத்தில் வந்து அவன் ஃபுல்லாக முள் வேலியெல்லாம் போட்டு கேச்செல்லாம் போட்டிருப்பான். போட்டுச்சு வந்து அவன் வந்து அந்த தோட்டத்து இது வழியே எப்படி யார் பறிப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து நிறைய வெள்ளரிக்காய் காணாமல் போகாது, கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளரிக்காய் தான் அவனுக்கு காணாமல் போகும். இருந்தாலும் அவனுக்கு வந்து சந்தேகம், யார் அதை திருடி செல்லியா, 1-2 வெள்ளரிக்காய் தான் காணாமல் போகும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுட்டே இருந்தான். அப்போ வந்து அவன் என்ன பண்ணானா வந்து நமக்கு வந்து இந்த இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவானா வந்து அவன் வந்து அந்த கேட்டு அதுக்கிட்டே வந்து யாருக்கு தெரியாமல் என்ன பண்ணுவானா வந்து ஒரு பள்ளம் தோண்டி அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மண்ணு மூடி போட்டுச்சு அவன் வந்து வீட்டுக்கு போயிடுவான். போயிட்டு வந்து அவன் வந்து நம்ம வந்து இதை வந்து யார் வாரான்னு சொல்லிட்டு கேட்டு வழியாக தானே வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்நாளை விடிய காலம் ஆகும்போது வந்து நம்ம தோட்டத்தில் இருந்து யார் வந்து இதை திருடி செல்லன்னு வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு அவன் வந்து அப்படி தோண்டி போட்டுட்டு போயிடுவான். போயிட்டு இருக்கும்போது வந்து அவன் வந்து தூங்கியா திடீர்னு சொல்லிட்டு ஆற்றுல இருந்து வெள்ளம் வந்து வருது அப்படின்னு சொல்லியாங்க எல்லாரும் வந்து வெள்ளம் வருது. அப்போ வந்து அந்த வெள்ளம் வந்து எல்லாருக்கும் தோட்டத்துலேயே வந்துடாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அவரவர் தோட்டத்தில் போய் வரப்பு வெட்ட போகிறாங்க நைட்டோட நைட்டை. இவனை வந்து அந்த ஆவேசத்தில் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு, ஐயோ நம்மளோட வெள்ளரிக்காய் தோட்டமும் அழுகி போயிடுமேன்னு சொல்லிட்டு ஆவேசத்தில் வந்து என்ன பண்ணேன்னா வந்து ஓடி போகிறான். ஓடி போய் வந்து என்ன பண்ணியானா வந்து கேட்டு திறக்க போகும்போது இவனுக்கு அந்த பள்ளத்துக்கு நினைவு இல்லாமல் அவனே அந்த பள்ளத்துக்கு உள்ளாடி விழுந்துறியா. அவனை காப்பாற்றுறதுக்கு அதுலேருந்து யாருமே அப்படி ஆழமாக பள்ளம் தோண்டி வச்சிருக்கான். அப்படி தானே யார் விழுந்தானே மறுநாளும் தெரியும், இல்லாட்ட வந்து மேலே போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படி தோண்டி அவன் உள்ளே விழுந்துச்சான். அப்படி அவன் வந்து கூச்சல் போடும்போது வந்து அடுத்தவங்க வந்து அங்கே இங்கே தங்கள் தோட்டத்துக்கு வந்து வாய்க்கால் தோண்டக்கு போகிறனால வந்து அவனை வெளியே கொண்டு வராங்க. அவன் அந்த இதில் யாருமே இல்லாமல் இருந்தால் வந்து அவன் அந்த குண்டுக்குள்ளே அங்கேருந்து தண்ணி பாஞ்சிட்டே இருக்கு. அந்த தண்ணி பாஞ்சு அவனுக்கு உயிர் வந்து போயிருக்கும். இதுதான் இது வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அவனே தோண்டின பள்ளத்தில் அவனே விழுந்துச்சான். ஆனால் வந்து அந்த வெள்ளரிக்காய் வந்து எப்படி காணாமல் போகுதுன்னா வந்து இந்த முனியப்ப வந்து ஒரு கஞ்சை, யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டான். அப்போ வந்து இவன் வந்து வீட்டுக்கு வந்து போன பிறகு இவனோட மனைவி வந்து என்ன தெரியுமா செய்வா, சாயங்காலம் தோறும் வந்து ஒரு 2 வெள்ளரிக்காய் 3 வெள்ளரிக்காய் வந்து தனது வந்து சொந்தக்காரங்களுக்கு பாவப்பட்டவங்களுக்கு வந்து பறித்து கொடுப்பா. அதனால தான் இந்த வெள்ளரிக்காய் காணாமல் போகுதே தவிர வேற யாரும் வந்து அதை திருடையில. முனியப்பனுக்கு மனைவிக்கு வந்து இது தெரியும், பள்ளம் தோண்டினது தெரிஞ்சனால அவ அந்த சாயங்காலம் அதே போல் வந்து அந்த பள்ளத்தில் வந்து தான் விழாத்தது போல் வந்து அது தக்கன கேட்டு திறந்து அந்த வெள்ளரிக்காயை அவள் வந்து எடுத்துட்டு சொல்லியா. இவன்கிட்ட கேட்டால் கொடுக்க மாட்டா, அதனால திருடி வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யா. அவ வந்து என்ன நினைச்சானா வந்து நம்ம இந்த பள்ளம் தோண்டினா அதில் விழுவாங்க, நம்ம வந்து யாரை திருடி சொன்னான்னு சொல்லி நம்ம வந்து கண்டுபிடிக்கலான்னு அவ தோன்ற பள்ளத்திலேயே அவனே விழுந்தெறியான். இதுதான் இது. யார் வந்து என்ன விதைச்சாலும் கடவுள் வந்து அதுதான் அவங்களுக்கு திரும்ப அறுவடையாக கொடுப்பாங்க. அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்திருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.